வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். விமானப்படையில் அக்னி வீரராக வாய்ப்பு. இந்திய விமானப்படையில் அக்னிவீர் பணிக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நான்காண்டு பணியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு இடங்கள் உள்ளன. கல்வி தகுதி இயற்பியல், கணிதம், ஆங்கில பாடத்துடன் ப்ளஸ் டூவில் குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டுக்குள் பிறந்திருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறை ஆன்லைன் தேர்வு, உடல் தகுதி தேர்வு, எழுத்துத் தேர்வு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் Agnipath Vayu dot C D A C dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். திருமணம் ஆகாத இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் ரூ ஐநூற்றி ஐம்பது. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்தையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.